எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சபரிமலை யாத்திரை பற்றி பார்க்கலாம். ஒரு ரெண்டு மூ மூணு நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்து சபரிமலைக்கு போனோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் சேர்ந்து. ஸோ அதை ஒரு வீடியோவாக உங்களுக்கு தரலான்னு ஆசை. அங்கே கூட்டம் எப்படி இருக்குது, தரிசனம் எப்படி பண்ணோம், எங்கெல்லாம் போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறத பற்றிலாம் நாங்கள் இதில் கொஞ்சம் விரிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நம்ம பார்க்குறது இந்த இருமுடி கட்டுறதுலேருந்து நாங்கள் பார்க்கோம். நம்ம குருசாமி வீட்டில் தான் நாங்கள் இருமுடி கட்டினோம். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான், அதாவது செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன். செவ்வாய்க்கிழமை அங்கே இருமுடி கட்டினோம். கோயிலெல்லாம் கட்டல, எங்கள் குருசாமி வீட்லேயே நாங்கள் இருமுடி கட்டிட்டு காலையில் பதினோரு மணிக்கெலாம் இருமுடி கட்டி முடித்தோம். ஆனால் எங்களுக்கு ட்ரெயின் வந்து செவன் தேர்ட்டிக்கு தான். அதனால் என்ன பண்ணோம், இருமுடிலாம் கட்டிட்டு வந்திருக்கவங்களாம் அன்னதானம்லாம் போட்டுட்டு நாங்கள் செவன் தேர்ட்டிக்கு ட்ரெயினில் கிளம்புனோம். ஒரு மெயில் திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் நாங்கள் செங்கன்னூர் போனோம். செங்கன்னூர்லேருந்து நாங்கள் ட்ராவல்ஸ் மூலமாக சபரிமலைக்கு போனோம். இப்போ நம்ம அந்த வீடியோவை வந்து நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ இருமுடிலாம் நாங்கள் கட்டிட்டோம், கட்டிக்கிட்டு இருக்கோம். நாலு பேர் தான் கட்டிட்டு. இப்போ செங்கன்னூர் ரயில்வே ஸ்டேஷன் நீங்கள் பார்க்கிங்க. இதான் செங்கன்னூர் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே தான் நாங்கள் இறங்கினோம். இறங்கிட்டு அப்படியே ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு சரி அங்கேருந்து ஒரு ட்ராவல்ஸ் புக் பண்ணியிருந்தோம் ஏற்கனவே. இப்போ அந்த காரில் வந்து நாங்கள் வந்து சபரிமலைக்கு கிளம்புனோம். சபரிமலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி செங்கன்னூரில் இறங்கி பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணன் கோயிலுக்கு போனோம். அதாவது பார்த்தசாரதி டெம்பிள் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் அங்கே கிளம்புனோம். இப்போ ஸ்டேஷனை பார்க்கிங்க, பார்த்துட்டு நம்ம இப்போ அங்கே போகலாம். செங்கன்னூரில் இறங்கி நாங்கள் புக் பண்ண கார் வந்துச்சு. இப்போ நம்ம அந்த காரில் வந்து அப்படியே கிளம்புனோம். சரி, நாங்கள் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கெலாம் அங்கே வந்துட்டோம். அதனால் இப்போ காலையிலே போய் அங்கே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி பக்கத்தில் அந்த அரன்முலா பார்த்தசாரதி டெம்பிள் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அங்கே போனோம். ஸோ அதுக்கு முன்னாடி சரி காலையிலே குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அரண்முலாவுக்கு முன்னாடி ஒரு பெரிய நம்ம பம்பா நதியை வந்து அங்கேருந்து வர்றது இங்கே நல்லா அமைதியாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சரி டிரைவர் சொன்னார், இங்கேயே நாங்கள் இங்கே குளிச்சிடலாம், நல்லா இருக்கும் அப்படின்னு. சரின்னு வண்டி நேராக அங்கே உள்ளே விட்டோம். கூட்டமே கிடையாது. இதுவும் பம்பா நதி தான். சரி அங்கே குளிக்கிற போல இங்கேயே குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த இடத்துல குளித்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. காலையில் எட்டு மணி ஒம்பது மணி அப்படி ரம்மியமாக இருந்துச்சு. சரி அங்கேயே நாங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த அரண்முளை பார்த்தசாரதி டெம்பிள் வந்து நாங்கள் போனோம். இதுதான் நீங்கள் பார்க்குறது வந்து இந்த அரண்முளை பார்த்தசாரதி டெம்பிள். உள்ளே போனால் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த யானை இருக்குது பாருங்களேன், இது உள்ள வாய் உள்ள ஒரு கல் இருக்குது. இந்த கல்லை வெளியே எடுக்க முடியாது, ஆனால் உருட்டலாம், உள்ளே உருட்டி பார்க்கலாம். ஆனால் இது எப்படி சிற்பத்தை பாருங்களேன், கல்லை உள்ளே போட முடியாது. இந்த சிற்பத்தை செய்யும் போதே அது உள்ள அந்த உருளை போட ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த கோயிலில் வந்து இந்த பார்த்தசாரதி டெம்பிள் இங்கே வந்து தரிசனம் பண்ணோம். நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே அந்த பஜனைலாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே ஒரு சின்ன வீடியோவாக எடுத்தேன். எடுத்துகிட்டு இது கொடிமரம் எவ்வளோ அழகாக நீளமாக ரொம்ப பெருசாக இருக்குது. கேரளா வந்து கோயில்களுக்கு மிகவும் பிரசித்தி பெற்றது. இன்னும் அந்த பழமை மாறாமல் அப்படியே அந்த இயற்கை தந்த கொடையை அப்படியே வச்சுருக்காங்க. அதுதான் இது கேரளா வந்து கடவுளுடைய இருப்பிடமாக சொல்கிறாங்க எல்லாரும். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கிருஷ்ணன் டெம்பிள். இங்கே நாங்கள் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறமா நாங்கள் கிளம்பணும். கிளம்பி பம்பாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பணும். அதுக்கு முன்னாடி பசி ஆயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தரிசனம்லாம் பார்க்கோம். பார்த்துட்டு அங்கே ஒரு பஜனை நடந்துச்சு, அதையும் ஒரு வீடியோ எடுத்தேன். எடுத்துட்டு சரி சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் பார்க்குறது கோவிலை விட்டு வெளியில் வர்ற இடம். அது ஒரு வியூ பார்த்தேன். எவ்வளோ ஹ ரோட்டுக்கும் கோயிலுக்கும் எவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்கள். எந்த மழை வந்தால் கூட அந்த கோயிலுக்குள்ள தண்ணி போகுது. அந்த அளவுக்கு அந்த காலத்துலேயே அவ்வளோ அருமையாக கட்டியிருக்காங்க. அதை முடிச்சுட்டு வெளில வந்தோம். ஒரு ஆரியபவன் ஹோட்டல் நல்லா இருந்துச்சு. சாப்பாடு நம்ம தமிழ்நாடு சாப்பாடு மாதிரி, விலையும் கொஞ்சம் ரீசனபுளாக இருந்துச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கேரளா சாப்பாடு மாதிரி இல்லாமல் நம்ம சாப்பாடு மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த ஆரியபவன் ஹோட்டல் இங்கே சாப்பிட்டோம். காலையில் டிஃபனை முடித்தோம். இனி மத்தியானம் சாப்பிட்றோமா என்னென்னு தெரியிட்டு கொஞ்சம் ஹெவியாகவே சாப்பிட்டோம். சாப்பிட்டு அப்புறம் அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது சபரிமலைக்கு மறுபடியும் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். டிரைவர்கிட்ட கேட்டால் இங்கேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஆகும்னு சொன்னார். சரி அப்படியே பா போகிற வழியில் அப்படியே அந்த இயற்கை காட்சிகளை உங்களுக்கு படம் பிடிச்சி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படம் பிடிச்சேன். இப்போ நம்ம சபரிமலை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்.
கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணோம். சரி, ஒரு இடத்துல ஒரு டீ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நின்னோம், ஒரு டேர்னிங்கில். இதை தாண்டி நாங்கள் கொஞ்சம் தூரம் போனோம். நிலக்கல், இதுதான் நிலக்கல். நீங்கள் பார்க்குறது வந்து நிலக்கல் பஸ் ஸ்டாண்டு என்ட்ரன்ஸ் இதுதான். ஸோ இங்கே வண்டியை நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டி கேட்டால் அது லோக்கல் வண்டிங்கனால பம்பாவில் ட்ராப் பண்ணிட்டு விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு சொன்னதுனால எங்களை விட்டுட்டாங்க. மற்ற நம்ம வேறு எந்த ரிஜிஸ்ட்ரேஷனும் அங்கே போக முடியாது. இங்கே நிலக்கல்லே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இது நாங்கள் சொல்லி அவர் டிரைவர் சொல்லி இவருடைய ட்ராப் பண்ணிட்டு உடனே வந்துடும்னு சொல்லிட்டு மறுபடியும் நாங்கள் அங்கேருந்து அந்த நிலக்கல்லேருந்து மறுபடியும் பயணம் பண்ணோம். இப்போ நம்ம நேராக பம்பாவை நோக்கி போய்கிட்டுருக்கோம். பம்பா வந்தாச்சு. இதான் பம்பா நதி. அங்கே போய்ட்டு தண்ணிலாம் நிறைய குடிச்சு நமக்கே கோல்ட் ஆகி போச்சு. பம்பா நதி பாக்கிங்க. நம்ம பார்க்குறது வந்து pamba ganapathiye போகிற வழி. அந்த போகிற வழி எல்லாமே இப்போ நீட்டாக நல்லா செட்டு போட்டாங்க. முன்னாடிலாம் ஓப்பன் பிளேஸாக இருந்துச்சு. இப்போ நல்லா செட்லாம் போட்டு ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. கூட்டமும் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நாங்கள் அப்படியே பம்பா கணபதியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே சின்ன பாதையில் தான் ஏற முடியும். ஸோ அந்த சின்ன பாதை வழியாக நாங்கள் மலை ஏற ஆரம்பித்தோம். கூட்டம் வந்து நார்மலாக இருக்குது. ஆனால் நாங்கள் போனது வீக் டேஸு, அதனால் கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் கேட்டதுக்கு சொல்லுவாங்க மற்ற நாளோட கூட்டமாக தான் இருக்குதுன்ட்டு. அப்போ இன்னும் சாட்டர்டே சண்டேலாம் இன்னும் கூட்டமாக இருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் எங்களுக்கு ஓரளவு கரெக்டாக இருந்துச்சு நாங்கள் போகிற தரிசனம் பார்க்குறதுக்கு. ஆனால் நாங்கள் ஏறும்போதே மணி ஒரு மணி ஒன்றரை இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், மெதுவாக ஏறினோம். ஏன்னா பன்னெண்டு மணிக்கு நட சாத்திடுவாங்க. அதனால் அப்படியே மெதுவாக நடந்து போனோம். சரி, நம்ம குருசாமிக்கு ஒரு சின்ன டவுட், நாலு மணிக்கு திறப்பாங்களா மூணு மணிக்கு திறப்பாங்களான்னு சொல்லிட்டு. சரி, அதையும் கேட்டு கிளியர் பண்ணோம். மூணு மணிக்கெல்லாம் கோவில் திறக்கிறதா சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே மெதுவாகவே நடந்து நடந்து போய்கிட்டு இருந்தோம். ஒரு மூணு மணிக்கெல்லாம் நாங்கள் கிட்டத்தட்ட போயிட்டோம். பக்கத்தில் அந்த கழுதுப்பாதை, சின்ன பாதையிலேருந்து கழுதுப்பாதை ஜங்ஷன். ஸோ அந்த இடத்துல வரும்போது நட ஓப்பன் பண்ணி பாட்டெலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, நம்ம சீக்கிரம் போகலாம். ஆனால் கூட்டம் அப்படியே ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ நான் நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து நாங்கள் அன்றைக்கி ஆக்சுவலாக இருபதாம் தேதி இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வீக் டேஸ் தான். ஆனால் இருந்தாலும் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. ஸோ நாங்கள் போகிற டைம் வந்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அங்கேயும் ஒன்றும் பெருசாக கூட்டம் இல்லை. நாங்கள் எங்கேயுமே வெயிட் பண்ணல, அப்படியே நேராக சன்னிதானத்துக்கே போயிட்டோம். சன்னிதான மண்டபத்தில் கூட நாங்கள் வெயிட் பண்ணோம். அப்படியே போகிற பாதையில் பார்த்தோம் ஒரு குரங்கு ஒன்று இருந்துச்சு. சரி, அதையும் ஒரு வீடியோ எடுத்தேன். எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் நேராக அந்த சன்னிதான மண்டபத்துக்கு போய் நடந்து போய்கிட்டு இருந்தோம்.
இப்போ நம்ம அந்த சன்னிதான மண்டபத்துக்கு போகிற அந்த வழி இருக்கும், நீங்கள் போனவங்களுக்கு தெரியும். இப்போ அந்த வழியில் கூட்டம் ரொம்பவே இருந்துச்சு. நாங்கள் பயந்துகிட்டே போனோம், இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே உள்ளே போனால் எதுலையும் ஒரே நேர் வழியாகவே இருந்துச்சு. மண்டபத்தை பார்த்தா தெரியும், ஏகப்பட்ட பாருங்களேன் இவ்வளோ பெரிய மண்டபம். ஆனால் ஒரே ஒரு லைனில் தான் நாங்கள் போனோம். அவ்வளோ கூட்டம் அதிகமாக இருந்த மாதிரில. ஏன்னா மூணு மணிக்கு நிப்பாட்டி வச்சதெல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு போகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்கள் எங்கேயுமே நிற்கல, அப்படியே நேராக சன்னிதான மண்டபத்தில் போயிட்டே இருந்தோம். போயிட்டு பதினெட்டாம் படி நோக்கி நடந்தோம். இந்த பார்க்குறேன் நீங்கள் பார்க்கிங்க. இப்போ பதினெட்டாம் படி பக்கத்தில் தேங்காய் எரிஞ்சிட்ருக்கு. அதையும் ஒரு வீடியோ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போது பதினெட்டாம் படி ஏற போகிறோம். அதனால் கேமராலாம் எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் இங்கேருந்தே உங்களுக்கு அந்த பதினெட்டாம் படியை காமிச்சிட்றேன். ஏன்னா உள்ளே எடுத்து கேமரா எடுத்து போகலாம். ஆனால் படி பதினெட்டாம் படி ஏறும்போது கேமராலாம் எடுத்துகிட்டு ஏற முடியாது. ஸோ அதனால் பாக்கெட்டில் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ பாருங்களேன், பதினெட்டாம் படி புதுசாக செட்லாம் போட்டு நல்லாயிருக்கு. இப்போ பதினெட்டாம் படி ஏறி சாமி தரிசனம் பண்ணோம். சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அந்த லைனில் போகணும்ல, அப்படியே சுற்றி வந்தோம். மேலே எட்டி பார்த்தா நல்ல க்ரௌடு, கூட்டமாக தான் இருந்துச்சு. சரி, நாங்கள் மேலே ஏறும்போதே ஒரு அஞ்சு மணி நாலு மணி நாலரை இருக்கும். மேலே ஏறி தரிசனம் பண்ணோம். தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறமா நாங்கள் ரூம் ஏற்கனவே புக் பண்ணியிருந்தோங்க. ஸோ அதனால் நாங்கள் அங்கே வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நேராக போயிட்டு ஆன்லைனில் ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஸோ தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் நேராக இருமுடியோட ரூம் போயிட்டோம். ரூமில் போய் தேங்காய்லாம் உடச்சி நெய் அபிஷேகம் பண்ணல, சாயங்காலம் பண்ண மாட்டாங்க. அதனால் மேல் சந்தி போய் பார்த்துட்டு அவர் நம்ம கூட வந்தவர் வந்து நம்ம ஒரு சார் வந்து பரமேஸ்வரன், அவருக்கு வந்து அங்கே சா மேல் சாந்தி தெரியும். ஸோ அதனால் அங்கே போயிட்டு நெய் அபிஷேகத்துக்கு எல்லாம் எடுத்து டோக்கன்லாம் கொடுத்துட்டு நைட்டு டைம் ஆயிடுச்சு. சரி, அன்னதானம் சாப்பிடணும். மத்தியானம் சாப்பிடல, காலையில் சாப்பிட்டது. சரி, இங்கே நம்ம ஐயப்பனோட அன்னதான மண்டபத்துக்கு போனோம். அங்கே வந்து நல்லா கஞ்சி பயிறு ஃபேமஸ்ஸு. கஞ்சி பயிரெலாம் சாப்பிட்டு நைட்டு படுக்கிறதா ஹரிவராசனம் கேட்டோம். கேட்டுட்டு காலையில் நாலு மணிக்கெலாம் நெய் அபிஷேகம். சரி, சீக்கிரம் படுத்து காலைல நாலு மணிக்கு நெய் அபிஷேகம் பார்க்க கிளம்பணும்.
காலையிலே நெய் அபிஷேகம் பார்த்துட்டு அப்படியே மேல் சாந்தி இருக்கிற இடத்துக்கு போனோம். அங்கே மத்தியானம் அபிஷேகத்துக்கு, புஷ்பாபிஷேகத்துக்காக பூவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சரி, அதையும் ஒரு வீடியோ எடுத்தேன். இதை வந்து பன்னெண்டு மணி நெய் அபிஷேகம் முடித்து ஐயப்பனுக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்காக பூவெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்காங்க. இதுக்கு பணம் கட்டினாலும் அங்கே இருப்பாங்க. யார் யாருக்கு எவ்வளோ கட்டினாலும் அந்த அதுக்கேற்ற மாதிரி அங்கே பூ கொடையை கொடுத்துருவாங்க. அவங்க கொண்டு போய் அங்கே அவங்க கையால் கொடுக்கலாம். இதில் ஐயப்பனுக்கு வந்து புஷ்பாபிஷேகம் பண்ணி பன்னெண்டு மணிக்கு ஆராத்தி நடக்கும், பூஜை நடக்கும். ஸோ இப்போ அதையும் பார்த்துட்டு சரி கீழே இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மெதுவாக இறங்க ஆரம்பித்தோம். இறங்கும்போது சன்னிதானத்தை தேங்காய் உடச்சிட்டு அப்படியே நாங்கள் நடந்து வந்தோம். கீழே ஒரு ஒன்றரை மணி நேரத்துலாம் இறங்கிட்டோம் கீழே. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து நம்ம கீழே வந்தாச்சு. இது இந்த சைடில் பாருங்களேன், இது வந்து சின்ன பாதை. அந்த சைடில் வந்து அந்த கழுதை பாதைன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஃப்ளாட்டாக இருக்கும். நம்ம நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். இதில் நிறையா ஸ்டெப்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதில் தான் இப்போ நிறைய பேர் போகிறாங்க. அந்த பாதையில் ஆட்கள் வருவாங்க. ஆனால் இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வயசானவங்களுக்கு ஏறி இறங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மற்றபடி அந்த பாதையில் வரலாம். இந்த ரெண்டுமே ஜாயின் பண்ணுற இடம். இந்த பம்பா கணபதிக்கு முன்னாடி ரெண்டு பாதையும் ஜாயின் பண்ணுற இடம் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இந்த இடம்தான். அப்புறம் இந்த பக்கம் இறங்குறவங்களும் இந்த பக்கம் இறங்குறவங்களும் ஜாயின் பண்ணலாம். நிறைய பேர் பார்த்த சந்தோஷத்தில் பரவசமாக போயிட்டுருக்காங்க. இந்த பக்கம் ஏறுறவங்க ஐயப்பனை பார்க்குறதுக்காக கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருக்காங்க. நாங்கள் பார்த்துட்டு கிளம்பி வந்துகிட்ருக்கோம். சாமி சரணம். இப்போ தரிசனம் முடிச்சுட்டு கீழே வந்தாச்சுன்னா பம்பா கணபதி பக்கத்தில் மீதி ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், அம்மன், அப்புறம் இந்த கணபதி கோயில் எல்லாமே இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்லணும். பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு நல்லபடியாக நாங்கள் தரிசனத்தை முடிச்சுட்டு அப்படியே வந்தோம். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய செட்டுலாம் போட்டிருக்காங்க உட்கார்றதுக்கு. பம்பாவில் நிறையாவே நல்லா நல்லா நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோ பெரிய ஷெட்டு இதெல்லாம். இங்கே எத்தனை பேரும் தங்கலாம். மழை வந்தால் கூட சேஃபாக இருந்துக்கலாம். நல்லா பெரிய செட்டப் பம்பாவுக்கு பக்கத்தில் போட்டிருக்காங்க இந்த செட்டு. அதையும் பார்த்துட்டு அப்படியே பம்பா பஸ் ஸ்டாண்டுக்கு மேலே ஏறணும்.
கூட்டம் நாங்கள் திரும்பி வரும்போது கூட நிறைய கூட்டம் இருந்துச்சு. இப்போ இங்கேருந்து நாங்கள் கிளம்புனோம். கிளம்பி சரி எங்கே போகலான்னா பந்தளம் அரண்மனைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்ன பண்ணோம், பந்தளம்திட்டா கிளம்புனோம். பந்தள ராஜா அரண்மனையை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் இருந்துச்சு எங்களுக்கு. அஞ்சரைக்கு தான் ட்ரெயின். ஸோ அதனால் நேராக பந்தள ராஜா கோயிலுக்கு வந்தோம். தத்ரூப சிலை ஒன்று இருந்துச்சு, அது பார்க்கவே அழகாக இருந்துச்சு. சரி அதையும் அப்படியே ஒரு படம் பிடிச்சோம். பார்த்துட்டு திருவாபரணம் இருக்குது, அதை நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது. அதனால் நாங்கள் திருவாபரணத்தை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வந்தோம். அந்த அரண்மனை பக்கத்தில் நிறைய கடை இருக்குது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. அதை அப்படியே ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நீங்கள் அங்கே அப்போ அரவணை வாங்குறீங்கள, அதே அப்போ அரவணை தான் இந்த பந்தளத்துலேயும் இருக்குது. தயவுசெய்து அங்கே வந்து அப்போ அரவணை வந்து அரவணை வந்து சபரிமலையில் வந்து நூறுரூபா. அதே அரவணை வந்து இந்த பந்தளத்தில் வந்து என்னென்னா அறுபத்தஞ்சு ரூபா தான். ரொம்ப கம்மி ரேட்டு. ஆனால் நாங்கள் விசாரித்தோம், சரி இது வேறையாக இருக்குமோன்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. இங்கே இருக்கிற அரவணை அப்பந்தான் சபரிமலை மேலேயும் இருக்குது. அப்போ நூறுரூவா இதுக்கு எதுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டால் சொன்னாலும் இங்கேருந்து போகிற டிரான்ஸ்போர்ட் சார்ஜு அப்படின்னாரு. அதனால யாராவது அப்போ அரவணை வாங்குறதுனா நீங்கள் பந்தளத்துக்கு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே வாங்காமல் பந்தளத்தில் வந்து வாங்கலாம். பாருங்களேன், முப்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு சேவ் ஆகும் ஒரு ஒரு டப்பாவுக்கு. நூறுரூபா, இது வந்து அறுபத்தஞ்சு ரூபா. ஸோ அதையும் தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் நேராக செங்கனூர் வந்துட்டோம். வந்து உட்காண்டிருந்தோம். அஞ்சரைக்கு எங்களுக்கு ட்ரெயின். ஸோ அப்படியே உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் போய்கிட்டு, ஏன்னா நாங்கள் மூணு மணி நாலு மணிக்கெலாம் மூணு மணிக்கெலாம் வந்துட்டோம். ஸோ நைட்டுக்கு டிஃபன்லாம் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ட்ரெயின் வந்து ஏறி வந்துட்டோம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓம் swamiye Saranam Ayyappa.